அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. So என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, எல்லாருமே அதி தீவிரமாக படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நேற்றே நான் ஒரு வீடியோ பதிவில் சொல்லியிருந்தேன், ஓகேங்களா? ஸோ நீங்கள் சாட்டிஸ்ஃபையாக படித்து முடிச்சுட்டு இந்த டெஸ்ட்டை எழுதுங்க அப்படின்ட்டு. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா 12 மணிக்கு உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா கொஸ்டின்ஸ் வந்து அப்லோட் பண்ணிவிடுவோம், ஓகேங்களா? இப்போ அலைன்மெண்ட் ப்ராசஸ் தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ 12 to 12:15 கிட்ட உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வந்துடும், ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே வந்துடும், ஓகேங்களா? அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஸ்டின் ஆன்சர் கீ ரெண்டுமே டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் கீழேயுமே எக்ஸ்ப்ளனேஷனோடவே நம்ம வந்து கொடுத்துருப்போம், ஓகேங்களா? அதை நான் வீடியோ பதிவில் நான் கிளியராக நான் எப்படி நான் சொல்கிறேன், சரிங்களா? ஓகே, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட்டு நீங்கள் சாட்டிஸ்ஃபையாக, ஓகேங்களா? நீங்கள் ஓரளவு எல்லாமே படித்து முடிச்சிருக்கேன் எல்லா டாப்பிக்குமே. அதாவது எந்த டாப்பிக்குமே மிஸ் பண்ணிவிட்டு எழுதாதீங்க. எல்லா பாடங்களும் ஓரளவு வந்து டச்சில் இருக்கிற மாதிரி அந்த டெஸ்ட்டை எழுதுங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஓகே, இப்போ வந்து என்னென்னா இந்த UNIT-8 தமிழர் கலைகள், அதாவது UNIT-6ன்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? இப்போ நியூ சிலபஸ் படி அதில் தமிழர் கலைகள் அப்படின்ட்டு ஒரு பாடம் கொடுத்துருந்தேன். ஸோ அந்த பாடம் வந்து ஆல்ரெடி அந்த பாடம் படிக்கிறதுக்கு சிரமமாக இருக்கிறவங்க ஒன்லைனர் மாதிரி ரெஃபர் பண்ணிங்க அப்படின்ட்டு ஒன்லைனரும் கொடுத்துருப்போம். 1 மார்க் மாதிரி அதில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸும் கொடுத்துருப்போம். அதில் உங்களுக்கு 170 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தோன்னா கொஸ்டின் ஆன்சர் மாதிரி வந்து பார்த்தோன்னா எடுத்திருக்கோம். அது உங்களுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன், டெலகிராமில் நான் சென்ட் பண்ணுறேன், ஓகேங்களா? நீங்கள் அதை என்ன பண்ணீங்க, கோத்ரூ பண்ணிங்க. அட்லீஸ்ட் நீங்கள் அந்த பாடம் படிக்க முடியல சார், உள்ளுக்குள்ளே போய் படிக்கிறதுக்கு சிரமமாக இருக்குது அப்படின்னா அந்த 170 கேள்விகள் மட்டும் ஒரு டைம் வந்து நல்லா பார்த்துட்டு, ஓகேங்களா, கோத்ரூ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டெஸ்ட் எழுதுங்க. இன்கேஸ் புக்கில் படிக்க முடியலன்னா, இல்லை புக்கில் எனக்கு ஓகே சார் அப்படின்னா ஒரு பெட்டர் எப்படின்னா புக்கில் ஒரு டைம் என்ன ஏதுன்னு ஒரு கோத்ரூ பண்ணிட்டு ரீட் பண்ணிவிட்டு அந்த கொஸ்டின் ஆன்சர் எடுத்து வச்சு பாருங்கள். இல்லை கொஸ்டின் ஆன்சர் எடுத்து வச்சுட்டு அதில் என்னென்ன பாயிண்ட்ஸ் எங்கெங்கே இருக்குன்னு கவர் எப்படி வேணாலும் சரி, அந்த 170 கொஸ்டின்ஸ் கம்பல்சரி தெரிஞ்சுங்க. அந்த 1 மார்க் இந்த ரெண்டையும் வாச்சு படிங்க அட்லீஸ்ட், அந்த பாடம் படிக்க முடியலனா கூட. ஏன்னா UNIT-8லேருந்து கேள்விகள் நிறைய வரும். அது எங்கெங்கேருந்து எப்படி கேட்பாங்கன்னே சொல்ல முடியாது. ரெண்டு ஒரு தகவல் நமக்கு அங்கங்கே தெரிஞ்சிருச்சுன்னா ஈஸியாக நம்ம அட்டன் பண்ணிடலாம், ஓகேங்களா? அதுக்காக தான். ஸோ அந்த ஒரு பாடம் மட்டும் முடிஞ்ச வரைக்கும் படிச்சிருங்க. 11th எத்திக்ஸில் இருக்கக்கூடிய தமிழர் கலைகள், அதில் இருக்கக்கூடிய இந்த 170 கொஸ்டின்ஸ் 1 மார்க், இதை நீங்கள் பார்த்தாலே மோரோவர் எல்லா பாயிண்ட்டுமே உங்களுக்கு கவர் ஆகிடும். அப்படி தான் எடுத்திருப்போம், ஓகேங்களா? அது இல்லாமல் பாலிட்டி 2 ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் நம்ம வந்து டிஸ்கஷன் வந்து வினிதா மேம், மோகன் சார் எடுத்திருப்பாங்க. அந்த பிடிஎஃப்பும் நான் வந்து டெலகிராமில் வந்து அனுப்பிவிட்றேன், ஓகேங்களா? ரெடியாக இருக்குது. இப்போ இந்த வீடியோ அனுப்பிச்சதுக்கப்புறம் அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா நான் போஸ்ட் பண்ணுறேன். அப்புறம் 2 தமிழ் ஃபுல் மாடல் டெஸ்ட் நடந்திருக்கும், அதோடைய கொஸ்டின் பேப்பரும் நான் போஸ்ட் பண்ணுறேன். இதெல்லாமே வந்து யூட்டிலைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் டெஸ்ட் மாதிரி அட்டன் பண்ணி பார்த்துக்கங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஃபுல் மாடல் டெஸ்ட் நீங்கள் நம்ம OMR சீட்டில் கொடுப்போம் பார்த்தீங்களா, அந்த ஒரிஜினல் டெஸ்ட்டு, அந்த டெஸ்ட்டு நீங்கள் அதுக்கப்புறம் அட்டன் பண்ணுங்கள். கிளியராக புரிஞ்சுங்களா? ரிலாக்ஸாக பண்ணுங்கள், ஒன்றும் அவசரம் கிடையாது. முதல்ல ரிலாக்ஸ் ஆகுங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பயப்படாதீங்க. எல்லாத்துக்கும் உங்கள் பயம்தான் வந்து மெயின். உங்களுக்கு ட்ராபேக்காக இருக்கிற காரணமே வந்து பார்த்தீங்கன்னா பயம்தான். உண்மையிலுமே வந்து பார்த்தீங்கன்னா என் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ரொம்ப டேலண்டான ஸ்டூடெண்ட்ஸ் தான். ஸோ எங்கே அவங்களுக்கு வந்து மிஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பயம் க்ரியேட் ஆகிடுது. எப்படி பயம் க்ரியேட் ஆகுதுன்னா, ஒரு பாதையில் போயிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்க நல்லா தான் நடப்பாங்க, நல்லா தான் ஓடுவாங்க, ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணுவாங்க. திடீர்னு ஏதாவது ஒரு குழி, ஏதாவது ஒரு பாம்பு நடுவில் ரோட்டு மேலே போகுது, அந்த மாதிரி இருக்கும்போது டக்குன்னு அதை பார்த்து பயந்துக்குவாங்க. ஆனால் அந்த பாம்பு போச்சுன்னா ஓரமாக தள்ளிட்டு போயிடலாம், இந்த பக்கம் ஓரமாக போயிடலாம், அது பட்டு அந்த பக்கம் போது நம்ம இப்படி ஓரமாக போயிடலாம். குழி இருக்குதா, ஓகே, ஒரு ஜம்ப் பண்ணி அந்த பக்கம் தாண்டலாம். ஏன்னா ஜம்ப் பண்ணி தாண்டுற அளவுக்கு உங்களுக்கு டேலண்ட் இருக்குது. ஆனால் என்னென்னா, ஐயோ அது இருக்கே, ஒரு வேளை குழிக்குள்ளே விழுந்துட்டா, ஒரு வேளை அந்த பாம்பு நம்மளை கொத்திட்டா அப்படிங்கிற மாதிரியான தாட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனாலவே நீங்கள் என்ன பண்ணிடுறீங்கன்னா, அந்த அந்த குழியை தாண்டுறீங்களோ இல்லையோ, அந்த பயத்துலேயே அந்த குழிக்குள்ளே விழுந்துடுறீங்க. பாம்பு கடிக்குதே இல்லையோ, அந்த பாம்பை வந்து பார்த்தோன்னா என்ன பண்ணிடுறீங்க, பயத்துலேயே மிதிச்சிடுறீங்க. அது கடிக்கிறது கிடையாது, நீங்கள் மிதிச்சதுனாலே அது கடிச்சிருக்கும். ஸோ இந்த ரெண்டு உதாரணம் எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இப்போ பாம்பு வந்து பார்த்தோன்னா நமக்கு அதான் சொல்கிறல, விஷத்தன்மை இருக்கக்கூடிய ஒரு சிலர் நம்மளை சுற்றி இருப்பாங்க. நம்மளை வந்து வேணும்னே படிக்க விடாமல் பண்ணுறதுக்கு, நம்மளை கஷ்டப்படுறதுக்கு அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. ஸோ அந்த விஷ பாம்பு வந்து நம்ம ஒதுங்கி போய்க்கணும். ஓகேங்களா? அது நம்மளை சீண்டுற மாதிரி வந்தாலுமே கூட நம்ம ஒதுங்கி போய்க்கணும். அது சீண்டுதே நாம் சீண்டோம்னு வச்சிங்களேன், ஒன்றும் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஏன்னா அது விஷத்தன்மை இருக்கிறது, நாம் ஒதுங்கி போய்க்கணும். அதை போய் காலில் மிதிச்சிட்டு நம்ம தேவையில்லாமல் வந்து பார்த்தோன்னா இது பண்ணக்கூடாது. அதேமாதிரி குழியில் விழுகிறது எப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஏதாவது ஒரு மைண்டுக்குள்ளே ஏதோ ஒரு விஷயத்தை போட்டு நெகட்டிவாக போட்டுக்கிட்டு யோசிக்கிறது. அப்போ அந்த விஷயங்களுக்குள்ளே நீங்கள் அந்த குழிக்குள்ளே விழுகக்கூடாது. அதை டேக்கிள் பண்ணி ஃபேஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணணும், ஜம்ப் பண்ணி அடுத்ததுக்கு மூவ் பண்ணணும். ஜம்ப் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். ஓகேங்களா? என்னடா அது குண்டும் குழியுமா இருக்கே, எப்படி மூவ் பண்ணுறதுன்னா, எல்லா ரோடுமே வந்து ஒரே மாதிரி இருக்காது. ஒரு 2 கிலோமீட்டர் போகும்போது அப்படி இருக்கும், அதுக்கப்புறம் வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். அப்புறம் 1 கிலோமீட்டர் வந்து குண்டும் குழியுமா இருக்கும், அதுக்கப்புறம் ரோடு ஃப்ரீயாக இருக்கும். எங்கெல்லாம் ரோடு ஃப்ரீயாக இருக்கோ நம்ம கட கட கடன்னு படிச்சிடணும். டைம் கிடைக்கிறப்பெல்லாம் படிச்சுக்கணும். டைம் இல்லாதப்ப இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம வந்து மூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரே மாதிரி வண்டி எடுத்தேன்னா நான் வந்து 100 கிலோமீட்டர் வேகத்தில் எடுத்தேன்னா கடைசி வரைக்கும் 100 கிலோமீட்டர் வேகத்தில் தான் போவீங்கன்னா நீங்கள் அப்படி போகவே முடியாது. ஈவன் ஃப்ளைட்டில் கூட அப்படி போக முடியாது. புரியுதுங்களா? அதனால் எங்கே ஸ்பீடு ஏற்றணுமோ ஏற்றிக்கணும், எங்கே ஸ்பீடு குறைக்கணுமோ குறைக்கணும், எங்கே வண்டியை ட்ராப் பண்ணணுமோ ட்ராப் பண்ணணும். ஆனால் ஒரே இடத்துல ரொம்ப நேரம் ட்ராப் பண்ணக்கூடாது வண்டியை. ஒரு 10 நிமிஷம் வந்து ட்ராப் பண்ணுறோமா, உடம்பு சரியில்லை பிள்ளைங்களுக்கு, ஓகே, ஒரு நாள் 2 நாள் ஆயிடுச்சு, அது பிரச்சனை கிடையாது. ஆனால் அதை நினச்சி நான் புலம்பிகிட்டே இருக்கிறதுக்கே 3 நாள் வேஸ்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா தான் உங்களுக்கு பிரச்சனை. புரியுதுங்களா? ஸோ அது மட்டும் பண்ணாதீங்க. மைண்டில் நான் சொல்கிற விஷயங்கள் நீங்கள் எடுத்துக்கங்க. லாஸ்ட் மினிட்ல எல்லோரும் பண்ணக்கூடிய ஒரு தப்பு, எதையாவது நினச்சிக்கிட்டு பயந்துக்கிட்டு படிக்காமல் இருக்கிறது. அப்படி பண்ணிங்கன்னா ரிசல்ட் கண்டிப்பாக நெகட்டிவாக தான் வரும். நான் இப்போவும் சொல்கிறேன், அப்படி பண்ணிங்கன்னா கன்ஃபார்ம் நெகட்டிவாக தான் வரும். அந்த நெகட்டிவ் வரதுக்கான ரீசன் இந்த பயம்தான். இந்த பயத்தை ஒரு தடவையாச்சும் நம்ம உடைக்கணும். அந்த உடைக்கிறதுங்கிறது இந்த தடவை தான் நீங்கள் பண்ணியாகணும், ஒரு வழியே கிடையாது. நீங்கள் எத்தனை வருஷம் நீங்கள் எக்ஸாம் எழுதினாலும் கடைசி நேரத்தில் அந்த பயத்தை கையில் வச்சுக்கிட்டிங்கன்னா அது ஒன்றும் பண்ண முடியாது. என்னதான் ஆக போகுது? என்ன தலையை வெட்டிடுவாங்களா? தலையை சீவிடுவாங்களா? என்ன ஆகிட போகுது? ஒன்றும் கிடையாது. நம்மளோட முயற்சி கொடுப்போம், 100% உழைப்பை கொடுப்போம், பெஸ்ட்டாக பெஸ்ட்டு கொடுப்போம். அதுக்கப்புறம் கடவுள்கிட்ட விட்டுடலாம். ரிசல்ட் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு என்ன நடக்குமோ அது நடக்கும். சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலை சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.